தாவேக்கால இருந்தப்ப சரியா இருந்தது எல்லாமே இப்ப திமுகவுக்கு வந்த பிறகு ஏன் அது எல்லாமே தப்பா தெரியுது உங்களுக்கு அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது விஜய் அவர்களை வந்துட்டு எந்த அளவுக்கு அப்படி புகழ்ந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்களோ இப்ப விஜய் அவர்களை குறித்து பயங்கரமா விமர்சனத்தையும் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சமூக நீதிக்கு அடித்தளம் போட்டதே திமுக தான், அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களை விமர்சிக்கும் விதமா தாவேக்கால இருந்து இப்போ பிரிந்து இப்ப திமுக இணைஞ்சிருக்கக்கூடிய vaishnavi அப்படி வந்துட்டு அவங்க சமூக வலைத்தளங்கள்ல ஒரு போஸ்டையும் போட்டிருக்காங்க. இதனால இப்போ பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் பல பேரு vaishnavi அவங்கள பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. என்ன நடந்தது, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம் வாங்க. என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்துல அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசையும் மத்திய அரசு பாஜகவையும் பயங்கரமா விமர்சிச்சு அப்படி வந்துட்டு அவருடைய ட்விட்டர் பேஜ்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. இது சோசியல் மீடியால பிரபலமா பேசப்பட்டது. நிறைய திமுகவினர் வந்துட்டு விஜய் அவர்களை பயங்கரமா விமர்சனமும் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு திமுகவுக்கு அப்படி புதுசா ஜாயினிங் ஆயிருக்கிற, அதாவது ஏற்கனவே தாவேக்கால இருந்து இப்போ திமுகவில் இணைஞ்சிருக்கக்கூடிய vaishnavi வந்துட்டு விஜய் அவர்கள் குறித்து பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. இவங்க மேல ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய பேரும் ரொம்ப கோபமா இருக்கிறதுக்கு அதுக்கு முக்கிய காரணமே விஜய் அவர்களை விமர்சனம் பண்றாங்க அப்படின்றத தாண்டி என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தாவேக்கால இருக்கும்போது தாவேக்காக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணீங்க, திமுகவை வந்துட்டு விமர்சிச்சு பேசுனீங்க, பயங்கர கோபமாலாம் பேசியிருந்தீங்க, எங்க தலைவர் தலைவர்னு சொல்லி விஜய் அவ்வளவு தொழுவு வந்துட்டு அவரு நிறைய பயங்கரமா புகழ்ந்தெல்லாம் பேசுனீங்க. இப்ப திமுக இணைஞ்சோடனே அப்படியே ஆப்போசிட்டா எல்லாத்தையும் பெல்ட் அடிக்கிறீங்களே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இவங்க மேல கோபமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே. அதாவது அப்போ வந்துட்டு எதெல்லாம் வந்து பெருமையா பாத்தீங்களோ இப்ப அது எல்லாத்தையுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட விமர்சனம் பண்றீங்களே, இதெல்லாம் நீங்க ஏன் பப்ளிசிட்டிக்காக பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேருடைய கேள்விகளையும் வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாவேக்கால இருந்தப்ப சரியா இருந்தது எல்லாமே இப்ப திமுகவுக்கு வந்த பிறகு ஏன் அது எல்லாமே தப்பா தெரியுது உங்களுக்கு அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. சோ இவங்க இப்ப பாத்தீங்கன்னா புதுசா ஒரு விமர்சனத்தை தவெக மேல வச்சிருக்காங்க. என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்துல மத்திய அரசு பாஜகவையும் தமிழ்நாட்டுல ஆளக்கூடிய திமுக அரசையும் கடுமையா விமர்சித்து விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இப்பதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு திமுகவில் இணைஞ்சிருக்கக்கூடிய vaishnavi அவங்க ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்தல பதிவுல என்ன போட்டிருக்காங்கன்னா, 1960களிலேயே தமிழ்நாட்டுல சாதி அடிப்படையிலான தரவுகளை பதிவு செய்து சமூக நீதி, கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல நியாயமான இடஒதுக்கீடு இவை அனைத்துமே தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவங்களுடைய வழியில வந்த திராவிட இயக்கத்துல இது நிகழ்ந்திருக்கு அப்படின்னும் தவெக தலைவர் விஜய் அவர்களே சமூக நீதி வழங்க திமுக அரசு தான் அடித்தளம் போட்டிருக்கு, நீங்க முதல்ல இதை வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரியும் திமுக தலைவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக ஒன்றிய அரசின் எதிர்ப்பு பேச்சுகளுக்கு நேராகவே பதிலளித்தையும் கொடுக்கிறாரு.
திமுக மக்கள் உரிமைக்காகவும் தமிழ்நாட்டின் நன்மைக்காகவும் முன்னின்று போராடக்கூடிய திராவிட சக்தி மற்றும் சமூக நீதி என்பது எங்களுக்கான DNA அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காங்க. சோ இவங்களுடைய இந்த ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்துட்டு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் அவர்களை வந்துட்டு எந்த அளவுக்கு அப்படி புகழ்ந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்களோ இப்போ விஜய் அவர்களை குறித்து பயங்கரமா விமர்சனத்தையும் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்துல ஏற்கனவே வந்துட்டு அப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாருன்னு சொன்னல, அதுல வந்துட்டு ஒரு சில பாயிண்ட் அவுட்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அதுல என்னென்னு சின்னதா சொல்றேன். அதாவது விஜய் அவர்கள் அதில் சொல்லியிருந்தது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்றத சமூக மக்களுடைய சமூக நீதிக்கான உரிமை முழக்கம். இந்த கோரிக்கையானது இந்திய ஒன்றியமைக்கும் வலுவடைந்த காரணத்தினால ஒன்றிய பாஜக அரசு இறங்கி வந்து நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என அறிவித்தது. இந்த கணக்கெடுப்பு 2 கட்டங்களாக நடத்தப்படும் அப்படின்னு தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்ல 2027 மார்ச் 1ஆம் தேதியை அடிப்படையாக கொண்டு கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை பிரகடனம் முதல் மாநில மாநாட்டில் சமூக நீதிக்கான எங்களுடைய முழுதல் கோரிக்கையாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்ப கோரிக்கையும் வலியுறுத்தப்பட்டது. இதை ஒன்றிய அரசு பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக வேறு வழியின்றி ஏற்றிருக்காங்க அப்படின்னும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து வெறும் கண் துடைப்புக்காக மட்டுமே இது செய்வது அப்படின்ற மாதிரியும், இந்த சாதிவாரி தலைக்கட்டு கணக்கெடுப்பாக நடத்தக்கூடாது, அனைத்து வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு மற்றும் உள் ஒதுக்கீடு முறையாக கிடைக்கப்பெறும் வகையில நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு அறிக்கை சின்னதா சொல்லியிருக்கேன். ஆனா இந்த அறிக்கையில அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி திமுக அரசையும் பாஜக அரசையும் விமர்சித்து தான் பேசியிருந்தாரு. ஆனா இப்போ வந்து vaishnavi அவங்க திரும்பவும் வந்துட்டு விஜய் அவர்கள் பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன காரணம்? சமீபத்துல எப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்த ஒரு அறிக்கைக்கு இப்போ பதிலடி கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல கேள்விகளை தவெக தொண்டர்களும் கேட்டுட்டு இருக்காங்க. சோ vaishnavi அவங்க தாவேக்கால இருந்து அப்படி திமுகவுக்கு அவங்க போன பிறகு அவங்களுடைய விமர்சனங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.